ஹாய், வணக்கம் கேர்ளிஷ். என்னங்க கேர்ளிஷ்க்கு வணக்கம் சொல்கிறோன்னு பார்க்குறீங்களா? ஆமாங்க, உங்கள் கோயம்புத்தூர் கேர்ளிஷ் உங்களுக்காக உங்கள் இடத்துக்கே வந்திருக்குங்க. புரியலையா? ஆமாங்க, கோயம்புத்தூர் கேர்ளிஷ் Pollachi கேர்ளிஷாக மாறிடுச்சுங்க. உங்களுக்காக விதவிதமான வித்தியாசமான கலெக்ஷன், இப்போ ட்ரெண்டிங்கில் இருக்கிற கலெக்ஷன்ஸ் வேணுமா? எங்கேயும் தேட வேண்டாம், எங்கேயும் போக வேண்டாங்க. மனசுக்கு பிடிச்ச அத்தனை அக்சசரிஸும் போட்டு பார்த்து மனநிறைவோட வெளியே போகலாம். அப்போ நீங்கள் வர வேண்டிய இடம் Pollachi கேர்ளிஷ். அது மட்டும் இல்லைங்க, இங்கே வீடியோ கால் ஆப்ஷன் கூட இருக்குது. பாயிண்ட்ஸ் இடமும் நீங்கள் பண்ணிக்கலாம். கொரியர் ஆப்ஷன் கூட இருக்குங்க. வெஸ்டர்ன் கலெக்ஷன்ஸ் வேணுமா? வெஸ்டர்ன் கலெக்ஷன்ஸில் அவ்வளோ வெரைட்டி வச்சுருக்காங்க. Western chain, western earring, anklet, hip பெல்ட்டுன்னு எல்லா கலெக்ஷன்ஸும் Pollachi கேர்ளிஷில் மட்டும்தாங்க கிடைக்கும். கிராப்ல இவ்வளோ ட்ரெண்டிங் கலெக்ஷன் இருக்குமான்னு இங்கே வந்து பார்த்தாதாங்க தெரியும். அவ்வளோ கலெக்ஷன் வச்சுருக்காங்க. உங்கள் வீட்டில் பர்த்டே பார்ட்டியாக ரிட்டன் கிஃப்ட் கொடுக்கணுமா? யோசிக்கவே வேண்டாங்க. அவ்வளோ சாய்ஸ் இருக்குது, அவ்வளோ வெரைட்டி இருக்குது, அவ்வளோ ஆப்ஷன்ஸ் கூட இருக்குங்க. ஹேர் அக்சசரிஸ்லேருந்து, காஸ்மெட்டிக்ஸ்லேருந்து, நெயில் கலரில், கீ செயினில், காயின் பவுச்சு, எல்லா அக்சசரிஸும் நீங்கள் வேணும்னா இங்கே கேர்ளிஷ்க்கு மட்டும் வந்தால் போதுங்க. எல்லா ஆப்ஷனுமே நீங்கள் பார்த்துக்கலாம். பிரேஸ்லெட்டில் இவ்வளோ ஆப்ஷன் இருக்கான்னு இங்கே வந்து பார்த்தா ஷாக் ஆயிட்டேங்க. அவ்வளோ கலெக்ஷன்ஸு நம்ம Pollachi கேர்ளிஷில் இருக்குங்க. நீங்கள் ரெகுலராக பர்ச்சேஸ் பண்ணும்போது உங்கள் பாயிண்ட்ஸில் உங்கள் மொபைல் நம்பர் கொடுத்தீங்கன்னா அதில் பாயிண்ட்ஸில் ஆட் ஆயிருங்க. அதில் கூட நீங்கள் ரெகுலர் பர்ச்சேஸில் பாயிண்ட்ஸில் ரிடமெண்ட் பண்ணிக்கலாங்க. அவ்வளோ ஆப்ஷன்ஸ் இருக்குது. தயவு செஞ்சு மிஸ் பண்ணாமல் ஒவ்வொன்றும் நீங்கள் இங்கே வந்து பார்த்தா தான் தெரியும் இங்கே இருக்கிறது. அதனால் கண்டிப்பாக விசிட் பண்ணி பாருங்கள். காலேஜ் கேர்ள்ஸ், ஒர்க்கிங் உமன்ஸு, உங்களுக்கு ஹேர் அக்சசரிஸில் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக வியர் பண்ணி பார்க்கணுன்னு ஆசைப்படுறீங்களா? அப்போது ஒரே சாய்ஸு கேர்ளஸ் தாங்க. உங்கள் வீட்டில் குட்டீஸ் இருக்காங்களா? அப்போ கேர்ளஸில் ஸ்பெஷல் குட்டீஸ்க்குன்னு combo kit, rubber bands, head band, ear muff, இந்த மாதிரி அவ்வளோ ஆக்சசரிஸில் கடல் மாதிரி குமிச்சு வச்சுருக்காங்க. இங்கே ஸ்பெஷல்னு ஒன்று சொல்லியே ஆகணுங்க. கலர் சேஞ்சிங் ஃபவுண்டேஷன் எந்த ஸ்கின் கலருக்கு மேலேயும் போட்டு பிரைட் ஸ்கின்னாக கொண்டு வரணும்னா இந்த கலர் சேஞ்சிங் ஃபவுண்டேஷன் பக்காவாக இருக்குங்க. நம்ம ஸ்கின் டோனுக்கு அவ்வளோ பர்ஃபெக்டாக செட் ஆகுதுங்க. இவங்க கிட்ட எல்லாமே ஸ்பெஷல் தாங்க. எனக்கு ரொம்ப பிடிச்சது இந்த ஐலைனருங்க. எப்பவுமே என்னோட ஹேண்ட்பேக்கில் இந்த ஐலைனர் எப்பவுமே இருக்கும், என் கூடவே இருக்குங்க. ஒவ்வொரு வீக்கெண்டுமே இங்கே நியூ கலெக்ஷன் அப்டேட் பண்ணிகிட்டே இருக்காங்க. உங்களுக்கு நேரம் வர முடியலையா? இந்த ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணிங்கன்னா ப்ராடக்டை பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம், டீட்டெயில்ஸ் கேட்டுக்கலாங்க. நான் இங்கே எல்லாமே பர்ச்சேஸ் பண்ணிட்டேன். சீக்கிரமாக இங்கே வந்து கேர்ள்ஸில் விசிட் பண்ணிவிட்டு தேவையான ஐட்டத்தை பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. ஏடி ஸ்டோனில் நெக் செட்டு, இயரிங்கு, ஸ்டெட்டு, ஜும்கான்னு ஏடிலேயே அவ்வளோ வெரைட்டி கலெக்ஷன்ஸ் வச்சுருக்காங்கங்க.
ஜர்கான் ஸ்டோரில் ஸ்டெட்டுலேருந்து சிங்கிள் ஸ்டோன் இயரிங்லேருந்து லாங் இயரிங் வரைக்கும் ஜர்கானில் அவ்வளோ கலெக்ஷன் வச்சுருக்காங்க. இதில் ஜெர்மன் சில்வரில் அவ்வளோ ஸ்டட் இருக்குங்க. இதில் எல்லா கலருமே நல்லா இருக்குது. எந்த கலர் எடுக்கிறதுன்னு கன்ஃபியூஷனில் இருக்கேன். இதில் ஃபுல்கி ஸ்டோனில் ஃபுல் செட் இருக்குது. அவ்வளோ பேஸ்டல் கலர் தாங்க. நீங்கள் கான்ட்ராஸ்டாகவும் போட்டுக்கலாம், அதுக்கு மேட்சிங்காகவும் சூஸ் பண்ணிக்கலாங்க. அவ்வளோ கலர்ஸ் இருக்குங்க. இதில் நீங்கள் இப்போ ட்ரெண்டாக போகிறது புல்கி செட்டு தாங்க. பர்ஃப்யூமு இம்போர்ட்டட் பிராண்டு. ஸ்டேவும் உங்களுக்கு 6 to 8 hours வரைக்கும் ஸ்டே இருக்குங்க. அதுலேயும் இம்போர்ட்டட் நமக்கு ரொம்ப தெரிஞ்ச ஒரு குச்சி, சேனல் இந்த மாதிரி பிராண்டட் பர்ஃப்யூம்ஸ் தாங்க இங்கே இருக்குது. அதனால் உங்கள் பாய் ஃப்ரெண்டுக்கு கிஃப்ட்டு கொடுக்கணுன்னா பர்ஃப்யூம்ஸை இங்கே கேர்ளிஷில் வந்து பாய் ஃப்ரெண்டுக்கு கிஃப்ட்டு கொடுக்கறதுக்கு கூட இங்கே பர்ஃப்யூமு கடாலாம் வச்சுருக்காங்க. அதனால் இங்கே ஒரு நல்ல சூஸ் பண்ணி கிஃப்ட்டு கொடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸையும் கூட்டிகிட்டு வந்து பர்ச்சேஸ் பண்ண வைங்க.